ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மதியானத்திலிருந்து வந்த சில தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே பார்த்தா, இன்னைக்கு ரஷ்யா வந்து இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது, சிரியாவை தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்க நோட்டமிட்டுட்டு அங்கே அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ரஷ்யாவுடைய நிலையங்கள் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து எங்களுடைய நிலையங்களை நீங்கள் அடித்தா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நீங்கள் வந்து அதுக்கான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கணும்னு சொல்லி ரஷ்யா வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்தோம்னா ஜெர்மனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு தேவையான சப்மரீனை வந்து கொடுத்துருக்காங்க. அணு ஆயுதத்தை வந்து சுமந்து சென்று நீர்மூழ்கி தாக்குதல் செய்யக்கூடிய கப்பல்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அணு ஆயுதத்தையும் வந்து சுமந்து நீருக்கும் அடியில் போகக்கூடிய ஒரு ஆயுதம் வந்திருக்குது இப்போ வந்து இஸ்ரேலுக்கு அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய பலத்தை வந்து கூட்டியிருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தா நிறைய ஆயுதங்கள் அவங்க இடத்துல இருந்துட்டு தான் இருக்குது, எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு ஜெர்மனி வந்து இப்படி ஒரு விஷயத்தையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கலவரமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்ம வந்து பிரான்ஸில் தான் சொல்லணும். தொடர்ந்து வந்து பிரான்ஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகிறதே கிடையாது. அதுலேயும் வந்து இப்போ பிரான்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேட்ச் வந்திருக்குது இஸ்ரேலுக்கும் பிரான்ஸுடைய ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கும் நடுவில். அதனால வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து அங்கே பிரான்ஸில் போய் கலந்துக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ தான் நெதர்லாண்டில் பிரச்சனை வந்துச்சு, அதனால நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அங்கே போகாதீங்கன்னு சொல்லிட்டு சும்மா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் இன்றைக்கி என்ன ஆயிருக்குதுன்னு பார்த்தா அங்கே போய் வந்து கலவரம் தான் ஆயிருக்குது. பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரான்ஸில் இருக்கவங்க இஸ்ரேலை வந்து அனுமதிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சுருக்காங்க. அவங்களும் ஏதேதோ முயற்சிகள்லாம் பண்ணி அங்கே ரொம்ப கலவரமாயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கண்ணீர் புகை குண்டெல்லாம் போட்டு அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா விலக்கி விட்டுருக்காங்க. இப்போ இந்த உலகத்தில் வந்து பார்க்கும்போது இருக்கிற மக்கள்லாம் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாலஸ்தீனம், இன்னொரு பக்கம் இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உக்ரைன் ரஷ்யா வார் நடக்கும்போது கூட இந்த மாதிரிலாம் வந்து எதுவும் நடக்கல. ஆனால் பாலஸ்தீன விஷயத்தில் அப்படி கிடையாது. எல்லா பக்கமுமே தேர்தலுடைய விஷயத்திலையும் இவர்களுடைய ஆதிக்கம் இருந்து கொண்டு தான் இருக்குது. இவர்கள்னால தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, மாற்றம் வந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இந்த போருடைய ஆதிக்கம் இருந்து கொண்டு இருக்கு. அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லாருமே இந்த பக்கமா இல்லை அந்த பக்கமா அப்படிங்கிற நிலைமைக்கு விளையாட்டு அரசியல்னு சொல்லி எல்லா களத்துலையுமே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் வரக்கூடிய எல்லா செய்தியுமே வந்து எங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் நடக்குதோ அங்கெல்லாம் இப்படியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. அதுலேயும் ரீசெண்டாக கூட வந்து ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியத்தில், அதே மாதிரி வந்து கிரிக்கெட் மேட்ச் நடக்கக்கூடிய ஸ்டேடியத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, திடீர்னு வந்து கூஃபியாவெல்லாம் அணிஞ்சு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கையில் வந்து ரெட் கலர் லைட் எரியிற பால் எடுத்து தூக்கி வீசுகிறாங்க. அப்படி தூக்கி வீசுறது நம்ம வந்து வீடியோவில் பார்த்தா ஷார்ட்ஸில் எப்படி தெரியுதுன்னா, எங்கெங்கேயோ இருந்து வந்து நெருப்பு விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து விழுகுது. அது வெறும் பால் தான், அது ரெட் கலர் லைட் எரியறதுனால எல்லாரும் ஒரே நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, பேசி வச்சு தூக்கி வீசி அது பார்க்கறக்கு அது அப்படியே பாம்பு விழுகிற மாதிரி இருக்கா, அதை காமிச்சு பாலஸ்தீன மக்களுக்கு இப்போ அங்கே தான் நடந்துட்டுருக்கு, அவர்கள் மேலே இஸ்ரேல் இதை தான் செஞ்சுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் வந்து பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்படி உலகமே வந்து பார்க்கும்போது இந்த பக்கம் ஒரு பக்கம் அந்த பக்கம் ஒரு கூட்டம்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு கூட்டம் அந்த பக்கம் ஒரு கூட்டம்னு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த யுத்தத்துக்கு தான் வந்து என்ன ஆச்சுன்னா முடிவே இல்லாமல் போய் கொண்டு இருக்கு. அப்படியே நம்ம லெபனான்குள்ளே போயிட்டோம்னா, நம்ம லெபனானில் நம்ம நேற்று சொன்னோமே தரைவழி தாக்குதலுக்குள்ளே வந்தவங்களை வந்து ட்ராப் வச்சு பிடிச்சாங்கன்ட்டு.
இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து அதில் 11 பேர் வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அதிகமானவங்க இறந்துருக்காங்கன்ட்டு. இவங்க எப்பயுமே 10ல் 1 தான் சொல்லுவாங்க. அப்போ இவங்களே 11 பேரை சொல்லியிருக்காங்கன்னா நேற்று எவ்வளோ பெரிய ட்ராப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. நேற்று முழுக்க முழுக்க வந்து சரமாரியான அடியாக இருந்திருக்கு ரெண்டு பக்கமுமே. பதிலுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா லெபனான்குள்ளே இருக்கக்கூடிய போராளிகளும் வந்து இறந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த செய்திகள்லாம் வெளியே வரதில்லை. ஆனால் அவங்களும் வந்து இறுதி சடங்குகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய மாதிரியான சில ஃபோட்டோஸ்லாம் வர்றதை வச்சு பார்த்தாவே தெரியுது அங்கேயும் வந்து இழப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே டஃப் கொடுத்துக்கிறாங்க, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க, தலைநகரத்துக்கே அடிச்சுக்கிறாங்க, முக்கியமான பில்டிங்க்கு அடிச்சுக்கிறாங்க. பத்தாவதுக்கு வந்து பார்க்கும்போது வீரர்களும் இரண்டு பக்கமுமே வந்து இறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டைஅப்பில் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் இந்த பேஜர் அட்டாக் நடந்துச்சு லெபனானுக்குள்ளே, அதை பற்றி வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா லெபனானுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அம்பாசடர் வந்து அவரு அதில் வந்து அட்டாக் ஆயிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெரிதும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதை பற்றியான தகவல்லாம் வந்து வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி அவருடைய ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பார்த்தா அவருக்கு ரெண்டு கையிலையுமே விரல்களே இல்லை. ஒரு கையில் சுத்தமாக விரல்கள் இல்லை, இன்னொரு கையில் வந்து ஒன்றோ இல்லை இரண்டு விரல்கள் மட்டும்தான் பார்க்குறதுக்கு விரல் மாதிரி தெரியுது. மிச்சதெல்லாம் காவாசி இருக்கிற மாதிரி இருக்குது, மடக்கி வச்ச மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது அவரும் வந்து பேஜர் அட்டாக்ல வந்து அஃபெக்ட் ஆயிருக்காரு. கண்டிப்பாக வந்து அதனால எனக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா ஈரானில் இருக்கவங்க வந்து பதிலடி கொடுக்கும்போது ஸ்பெஷலாக கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து ஈரானுடைய அம்பாசடர் லெபனானில் இருந்திருக்காரு. அப்படியே நம்ம காசாவில் பார்த்தோம்னா இன்னைக்கு அல் ஜசீராவுடைய ஊடகவியலாளருக்கு வந்து ஒரு அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் யாருக்குன்னு பார்த்தா வலிதாவூத் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு தான். இவரை நீங்கள் எல்லாருமே வந்து ஷார்ட்ஸில் எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இவர் தான் வந்து தொடர்ந்து ஜபாலியாவிலேருந்து தகவலை கொடுத்து கொண்டே இருந்தார். அதுவும் கொடுக்க கொடுக்க அவருடைய மகன் இறந்து போனாருங்க. அதே மாதிரி அவங்களுடைய மனைவி இறந்து போனாங்க, அவருடைய 2 குழந்தைகள் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட அவர் குடும்பத்தில் மட்டுமே 4 பேரெல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அதே இடத்துல இறந்து போயிருந்தாங்க. இருந்தாலும் அவர் வந்து மனம் தளராமல் செய்திகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தார். அதனால அவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் வேற என்ன செய்திகள்லாம் காசாலேருந்து வந்திருக்குன்னு பார்க்கும்போது இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தொடர்ந்து ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. அப்பப்போ என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் பொதுமக்களுக்கு வரக்கூடிய ட்ரக் எல்லாத்தையும் வந்து அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வீடியோவா போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா IDF வந்து இப்படி இவங்க அபகரிக்கிறனால தான் நாங்கள் ட்ரக்கை வந்து பொதுமக்களுக்கே கொடுக்க முடியாத அளவுக்கு நிலைமை ஏற்படுது அப்படின்றவாங்க. ஏன்னா எங்களை தான் அந்த போராளிகள் அடிக்கிறாங்க, அவங்களுக்கு உணவு போகக்கூடாது, அவங்களுக்கு உணவு போகும்போது என்ன ஆகும், எங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால தான் நாங்கள் தடுக்கிறோம், எங்களுடைய குறிக்கோள் வந்து பொதுமக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரொம்ப நாளா ஒரு ஏமாத்து வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதனுடைய காரணங்கள் கண்டுபிடிக்கப்படுது. என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி கூட்டம் இருக்காங்க. அதாவது அங்க நிறைய பேர் இருக்காங்க காசாக்குள்ள. அதுல ஒரு பழங்குடி கூட்டம் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே காசால இருக்கக்கூடிய போராளிக்கு வந்து எதிராக இருப்பாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவா இருப்பாங்க. அப்ப நம்ம சொல்லவே வேண்டாம். இஸ்ரேல் என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள இந்த ஒரு வருஷமா வந்து என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் பண்ணியே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து அவங்கள வச்சே நிறைய பிரச்சனைகளை காசாக்குள்ள செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து அங்கிருந்து அறிஞ்சிட்டு இருக்காங்க. தெரிஞ்சு வச்சுட்டு அதை வச்சு என்ன பண்றாங்க, தாக்குறாங்க. இப்படி செய்யறனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இப்ப வந்து இஸ்ரேல் வந்து ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க, நாங்க ட்ரக்கெல்லாம் உள்ள விடணும், வேற வழி இல்லை, உலக நாடுகளே கேள்வி கேட்டுட்டு இருக்குது, அதனால என்ன பண்றோம், நாங்க ட்ரக்கை உள்ள விடுற மாதிரி உள்ள விடுறோம், உள்ள விடுற வழியில நீங்க என்ன பண்ணிடுறீங்க, நீங்க குறுக்கால பூந்துடுறீங்க, குறுக்கால பூந்து என்ன பண்றீங்க, அதையெல்லாம் வந்து அந்த ட்ரக் டிரைவரை வந்து மிரட்டி, அதாவது பொருள்களை வச்சு ஏதாவது வந்து தாக்குற மாதிரி பொருளை வச்சு அவரை மிரட்டிட்டு அந்த ட்ரக்கை நீங்க ஓட்டிட்டு வந்துடுறீங்க, அந்த உணவெல்லாம் நீங்க திருடுறீங்க, அப்புறம் நீங்க அதை வீடியோவா புடிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணிப்போம், இதை வந்து போராளிகள் தான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு காமிச்சுப்போம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதை தான் நேத்து என்ன பண்ணிருக்காங்க, கண்டுபிடிச்சு அங்கிருந்த போராளிகள் வந்து ஓ ரஃபால தான் இந்த வேலையெல்லாம் நடக்குதா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வந்து இந்த வேலையை செய்யறாங்கன்னு தெரிஞ்சு ஒரே இடத்துல 10 பேர் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டென்ட் போட்டு ஒரு வீட்டை போட்டு தங்கிட்டு இருக்காங்க. உள்ள வரும்போது மட்டும் போய் எடுத்துட்டு வர்றதா இவங்க வேலை. அப்படி இருந்தனால அந்த 10 பேர்த்த அதே வீட்டுக்குள்ளேயே வச்சு என்ன பண்ணிருக்காங்க, கதையை முடிச்சு விட்டுருக்காங்க. நேத்து அந்த மாதிரி ஒரு 10 பேர் வந்து அதே காசாவை சேர்ந்த பழங்குடியின மக்கள் வந்து இறந்திருக்காங்க. இது இல்லாம இன்னும் வந்து நாங்க வரக்கூடிய நாட்கள்ல ஒட்டுமொத்தமா இந்த மாதிரி பழங்குடியாட்கள் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி காசா மக்களுக்கே துரோகம் செய்யறாங்களோ அவங்கள நாங்க அடிக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்றைய தினம் கூட ஒண்ணு சொல்லியிருப்போம், அதாவது வந்து இஸ்ரேலுடைய IDF என்ன ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய மக்களுக்கே அங்க இருக்கக்கூடிய போராளிகள் மேல அதிருப்தி தான் அப்படின்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்ப வந்து யாராவது வந்து பேசுற மாதிரி வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா அவங்க எல்லாம் யாரா இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களா இருக்காங்க. அதுல நிறைய பேர் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்கனால அவங்கள வச்சு வச்சு என்ன பண்ணிடுறாங்க, இவங்க வந்து பேசி போராளிகளை பத்தி தப்பான தகவலை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொள்ளையடிக்கக்கூடிய வேலையும் காசாக்குள்ள நடந்துட்டு இருக்குது. அப்படியே அங்கிருந்து நம்ம ஈரானுக்கு போயிட்டோம்னா இன்னைக்கு ஈரான்ல ஒரு முக்கியமான வேலை நடக்க போகுது. அது என்ன வேலைன்னு பார்த்தா ஈரான்ட்டு வந்து ஐநாவுடைய அணுசக்தியை வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆய்வாளர் வந்து வர்றாங்க. வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, உங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு நான் டெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடியும் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்பவே வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து உறுதியாயிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கேட்ட போது வந்து ஈரான் சொல்லியிருந்தாங்க, இப்பதானே வந்துட்டு போனீங்க, உங்களுக்கு தான் கிடைக்கல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா இஸ்ரேல் பேச்சை கேட்டுட்டு எங்களை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க எங்க மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னா நீங்க ஒரு தடவை டெஸ்ட் பண்ணீங்க அதோட விட்டுறணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கட் பண்ணியிருந்தாங்க. இப்ப மூணாவது தடவையாவும் வந்து பார்த்தா ட்ரம்ப்பும் ஆட்சிக்கு வரனால எல்லாத்துக்கு மேல வந்து இஸ்ரேலுக்கும் பெரிய டவுட் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு கேட்டிருக்காங்க, ஈரான் வந்து வருக வருகன்னு சொல்லிட்டு வரவேற்றிருக்காங்க, வாங்க வந்து பாருங்க, இருந்தா சொல்லுங்க எங்களுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதனால இன்னைக்கு வந்தாங்கன்னா எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனா ஈரான்ட்ட எல்லாமே தயார் நிலையில இருக்குது. ஏற்கனவே இஸ்ரேல்ட்டையும் இருக்குது, அமெரிக்காட்டையும் இருக்குது. இவங்க வச்சுப்பாங்க, ஆனா ஈரான் வச்சுக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அவர்களை பொறுத்தளவுக்கு அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாட்டோட வந்து மோத மாட்டாங்க. ஏன்னா திருப்பி அவங்க வந்து ஏதாவது ஒரு கோவத்துல நம்ம வந்து அத்துமீறி செஞ்சுட்டு இருப்போம், நம்ம எப்பயுமே அப்படிதான் அநியாயம் செய்வோம்னு தெரிஞ்சுட்டு இஸ்ரேல் வந்து நம்ம அத்துமீறி செய்யும் போது திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு நாடுன்னு இருந்தா தானடா இப்படி எல்லாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா மேல ஈரான் வந்து உடனே வந்து இஸ்ரேல் மேல அணு ஆயுதத்தை போட்டா அதோட நம்மளுடைய இனமே அழிஞ்சு போயிருமே அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் ஈரான் விஷயத்துல வந்து திரும்ப திரும்ப வந்து அணு ஆயுதத்தவே வந்து சோதிக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் இப்ப இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்காரு அந்த இஸ்ரேலி காட்ஸ். அவரு தொடர்ந்து வந்து ஈரானுடைய அணுசக்தியவே வந்து நம்ம தாக்கணும், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை வந்து நம்ம தாக்கணும்னே தொடர்ந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. அவருடைய குறிக்கோள் இப்ப என்னவா இருக்குன்னா அதுவாக தான் இருந்துட்டு இருக்கு. போன தடவையே நெத்தனியாகு அதுக்கு பிளான் போட்ட போது அங்கிருந்த ஆட்கள் வந்து அதுக்கு ஒத்து வரல. அதனாலதான் வந்து ஆட்சியை மாத்தி போட்டு இவரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதனால இவங்களுடைய நினைப்பு முழுவதுமே ஈரானுடைய அணுசக்தியில தான் இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து சோதனைக்கும் ஆள் அனுப்பி விடுறாங்க. பத்தாதுக்கு அது எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த ஆராய்ச்சிகள் செய்யறாங்களோ அந்த இடத்த குறி வச்சு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஈரான் அடிப்பாங்க, திருப்பி அப்பதான் இஸ்ரேல் அடிப்பாங்கங்கிற பேச்செல்லாம் போய் இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் அடிப்பாங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. எப்படியும் ஒரு மாசத்துல ஈரானையும் வம்பு கிழக்காம இவங்க விட மாட்டாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.